36 இன்ச்சு ப்ளவுஸ். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி டேப் வச்சு சுற்றளவு, பாடி சுற்றளவு எடுக்கணும் அப்படின்னா இந்த இடுப்பு இருக்குது பாருங்க, இந்த இடுப்பு ஜாயிண்டோடு வந்து கை இருக்கா, இந்த கையோட இந்த ஆம்கோலில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அளக்கிற இஞ்சி டேப் வச்சுக்கிறணும். அதில் இருந்து நம்ம கழுத்து மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள், நல்லா தெளிவாக இப்படி தான் அளவு எடுக்கணும். இப்படி எடுத்து நீங்கள் தச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அளவு கிளியராக கிடைக்கும். கொஞ்சம் தையலுக்காகலாம் விட்டுக்கிறது அது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்தது. பாருங்கள், கரெக்டாக 9 இன்ச்சு இருக்கா? ஏப்பா அப்படி தூக்கி போட்டு. இப்போ முன்பக்கத்துக்கான அளவு இது வந்து கையளவு, முன்பக்கத்துக்கான கையளவு. பிறகு கழுத்தளவு. கழுத்து வந்து தச்சு முடிய 5 இன்ச்சு இருக்குது, நம்ம 6 வச்சுக்கிடுவோம். இது வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து உயரம். இப்போ இதே பட்டியை எடுத்து நம்ம வந்து கிராஸ் பட்டிக்கு வச்சுக்கிடுவோம். ஓகே, இந்த கோட்டில் தான் நம்ம வெட்டணும். இப்போ நான் வந்து முன்பக்கத்தை எடுத்து தனியாக போட்டுக்கிறேன். பின்பக்க அளவை ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோம். இந்த அச்சு கரெக்டாக வந்துருச்சா? கிளாத் மிஞ்சும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ 36 இன்ச்சு அளவுக்கான பாடி சுற்றளவு, பின்பக்கத்தோட அளவு வந்து 13 இன்ச்சு இருந்துச்சு. நம்ம தச்சு முடிய அளவுகள் தச்சு முடிய 13 இருந்துச்சு. இருக்கா? 13 கரெக்டாக இருக்கா? தெரிகிறதா? 13 பாருங்கள், 13. அப்புறம் இந்த உள்கூட அளவு, அதாவது சுற்றளவு 9 இருக்கா? கரெக்டாக 9 எடுத்தாச்சு. அடுத்து கழுத்தளவு, கையளவு. இப்போ வந்து நம்ம எப்படி வெட்ட போகிறோம்னா, எந்த துணியுமே வந்து வெட்டி தனியாக எடுக்கலை, அதனால் ஃபஸ்ட்டு கழுத்தை வெட்டிக்கிறோம். ஓகே, இது வந்து பின்பக்கத்துக்கான கழுத்து. ஆச்சா, இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம தனியாக வெட்டி எடுக்கலை, அப்படியே இப்படி திருப்பிக்கிறோம். கையளவு இருக்கு இல்லையா, அந்த கையோட அளவுலேருந்து நம்ம வெட்டுவோம். இப்போ இது வந்து கையோட அளவு. சில பேர் துணி பத்தலை, 80 பாயிண்ட் பத்த மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக அப்படியே ஃப்ரண்ட் கழுத்துக்கும் நம்ம அது உங்களுக்கு நான் அடையாளம் சொல்கிறேன் எப்படி வெட்டுறதுன்னு. இப்போ பின்பக்கம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. எப்படின்னா பின்பக்கம் ரெடி ஆயிருச்சுன்னு எப்படி சொல்கிறேன்னா, இந்த தையலோடு நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இந்த ஷோல்டர் அளவு இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன செய்கிறோம், இப்படி புரட்டிக்கிறோம். இப்படி போட்டு இப்படி போட்டுக்கிறோம். போட்டு முன்பக்கம் வந்துருச்சா? கவனமாக பாருங்கள், இது பின்பக்கம் தான் இருக்குது பாருங்கள். முன்பக்கம் மேலே போய் எடுத்து போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த கழுத்தளவை நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். கழுத்து முன்பக்க கழுத்தை வெட்டிக்கிறோம். முன்பக்கத்தோட கழுத்து. இப்போ நம்மளுக்கு இது ஒரு பீஸ் கிடச்சிருச்சா? அதுக்கப்புறம் கையை வந்து இப்படி வெட்டிக்கிறோம். ரொம்ப ரொம்ப இது மாதிரி கட் பண்ணி தைக்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இது ஒரு பீஸ் கிடச்சிருச்சா? நம்ம இந்த பட்டி வந்து பிசுறுகள் தெரியாமல் டபுள் சைடும் ஒரே கிளாத் வச்சு தைக்கணும்னா இது மாதிரி அளவுகள் துல்லியமாக நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ இப்படி போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இந்த கிராஸ், இந்த பட்டி கிராஸையே நம்ம என்ன செய்வோம், எடுத்து நம்ம கிராஸ் பட்டிக்கு நம்ம வச்சுக்கலாம். அதனால தான் நான் அது மாதிரி அளவு எடுத்தேன்.
இப்போ இந்த பட்டியவே நம்ம கிராஸ் பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து இந்த முன்தட்டில் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நம்ம எப்படி தைச்சாலும் நம்மளுக்கு வந்து கவர் தட்டு வந்து இந்த இடம் லூஸாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த இடம் எதுக்காக லூஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்ம தைக்கும்போது கட்டிங்கை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் இந்த லூஸ் இருக்காது, நம்மளுக்கு கரெக்டாக தூக்கிக்கிட்டு இல்லாமல் பஃப்னு தூக்கிக்கிட்டு இல்லாமல் இருக்கும். அதுக்கு எப்படி எடுக்கணும்னா இந்த இதிலேருந்து இப்படி எடுக்கணும். அவ்வளோதான். இது மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் டாட் போட்டு பாருங்கள், கரெக்டாக வரும். ஆச்சா, இந்த கிளாத்தை நம்ம எடுத்துட்டாத்தான் நம்மளுக்கு வந்து அந்த கப் சைஸில் வந்து கரெக்டாக உட்காரும். கையை ஆம்கோலும் வந்து நம்மளுக்கு கரெக்டாக உட்காரும். பாருங்கள், இப்போ நம்ம அப்படியே மடிச்சுக்க வேண்டியது. இப்போ பின்பக்கமும் முன்பக்கமும் நம்ம இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு தனித்தனியாக இல்லாமல் ஒரே மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். எப்படி வேணாலும் நம்ம உள்ள வெளியை பார்த்து எப்படி வேணாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு ஒரே மாதிரி அளவுகளில் நம்ம போட்டுக்கிட்டோம். பார்த்திங்களா? இதில் வந்து இந்த கிளாத் வந்து பின் கிளாத்து, இது வந்து முன் கிளாத்து. இந்த கவர் தட்டு நிறையா பேர் இந்த கவர் தட்டு எடுக்காமல் சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு குடஞ்சி வெட்டினா போதும், நம்மளுக்கு சரியாக வந்துடும் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அது செட் ஆகாது. இப்போ நம்ம இதை வெட்டிட்டோமா, அடுத்து ஸ்லீவ் வெட்டுவோம்.